வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்செல்லி கார் ஆப்பில் என்னுடைய இரண்டாவது மற்றும் மூன்றாவது வருமான ஆதாரங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்செல்லி கார் ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? நம்ம வந்து இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட் விட்ராவல் எடுத்தேன். அப்போவும் இப்போவும் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இந்த கம்பெனியில். அதுக்கு முன்னாடி என்னுடைய விட்ராவல் ப்ரூஃப் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்செல்லி கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு விட்ராவல் கொடுத்துருப்பேன். எத்தனாம் தேதினா இருபத்தி ஏழாம் தேதி. ஓகேங்களா? கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி தான். அன்றைக்கி வந்து ஒரு நூறுரூவா விட்ராவல் கொடுத்தேன். ஓகேங்களா? டிடக்ஷன் இல்லாமல் நூறுரூவா அப்படியே கொடுத்துட்டாங்க. அந்த கம்பெனி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆட்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ண உடனே எண்பது ரூபா வந்து ஜாயினிங் போனஸாக வரும், ரீசார்ஜ் போனஸாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக வந்து அஞ்சு விளம்பரம் பார்த்து ஒரு பத்து ரூபா ஏர்ன் பண்ண முடியும். ரெகுலராக இதை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா மறுநாளே கட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது ஃப்ரீ ஆட்ஸ் கிடையாது. இதில் குறைஞ்சபட்ச முதலீடு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா. இரநூறுவா நீங்கள் முதலீடு பண்ணால் டெய்லி ஒரு அஞ்சு விளம்பரம் பார்த்திங்கன்னா நமக்கு பத்து ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம நூறுரூவா வந்தால் விட்ராவல் பண்ணி எடுத்துக்க முடியும். அது போல் இருந்தது. ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விளம்பரம் பார்க்குற மாதிரி இருந்தது. ஓகேங்களா? அதை வந்து எடுத்துட்டாங்க இதில். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் வந்து இல்லாமல் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் வந்து பத்து பர்சன்டேஜ் கொடுக்குற பிடிக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு சேஞ்சஸ். ஓகேங்களா? இப்போது மற்றபடி இந்த ரீசார்ஜ் போனஸ் எண்பது ரூபா வந்து ஆட் ஆகுது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கே ஒரு பத்து ரூபா வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆட்ஸ் அன்றைக்கி பார்க்குற மாதிரி இருக்குது. இனி என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனால் விட்ராவல் கொடுத்த அன்றைக்கே நமக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் இருபத்தி ஒம்பதாந்தேதி ஒரு விட்ராவல் கொடுத்தேன். ஒன்றாந்தேதி ஒரு விட்ராவல் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி தான் மே ஒன்று தொழிலாளர் தினம். இன்றைக்கி தான் நான் விட்ராவல் கொடுத்தேன். இன்றைக்கி ஹாலிடே பேமெண்ட் வருமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். கரெக்டாக பேமெண்ட் ரிசீவ் ஆகிட்டு. ஓகேங்களா? அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த அன்றைக்கே ரிலீஸ் ஆகிடுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி ஸ்டார்ட் பண்ண மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நிறைய சேஞ்சஸ்னால் அந்த சேஞ்சஸ் தான். ஃப்ரீயாக கொடுத்த ஆடை வந்து ஒரு பத்து நாள் இருபது நாள் தான் கொடுப்பானுங்க, அதையும் கட் பண்ணிவிட்டானுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டிடக்ஷன் இல்லாமல் கொடுத்தாங்க. இப்போ டிடக்ஷனும் பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மற்றபடி எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. மினிமம் பேக்கேஜ் வந்து இரநூறுவா. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி எல்லா பெனிஃபிட் தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்கி வீல் ஆப்ஷன் இருக்குது. லக்கி வீல் ஆப்ஷன் எப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு பர்சன் ஜாயின் பண்ணாங்கன்னா அந்த லக்கி வீலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது என்னுடைய வித்ட்ராவல் ப்ரூஃபு.
இது இருக்கு பாருங்கள். இந்த லக்கி வீல் வந்து ஒரு பர்சன் நம்ம கீழே ஜாயின் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம், மற்ற பர்சன் வந்து யூஸ் பண்ணால் வராது. இதில் not enough vote அப்படின்ற மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு சைன்இன் பண்ணுறது மூலிமா ஒரு இன்கம் வரும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும், சரிங்களா? இந்த பார்சலி கார் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பேமெண்ட் கரெக்டாக வந்துட்டுருக்கு. சில சேஞ்சஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ரிஸ்க்கு தான், ஓகேங்களா? ஆன்லைன்னாலே ரிஸ்க்கு தான். இது போல் ஆப் வந்து அஞ்சாறு மாதம் கூட ரன் ஆகிருக்கு, ஓகேங்களா? வேணால் குறைஞ்சபட்ச முதலீடு இரநூறுவா ஐநூறுரூவா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு மேலே யாரும் பேமெண்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இந்த பார்சலி கம்பெனி பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.